இதுதாங்க கருப்பு உளுந்து, ஜவ்வரிசி, கொள்ளு, குதிரைவாலி, கருப்பு கவுனி அரிசி, இதெல்லாம் வறுத்து தெரியுதுங்களா? தீயாமல் நல்லா பொன்னிறமாக லைட்டாக வறுத்து எடுத்துங்க. பார்லி அரிசி அது இருக்குது பாருங்கள், இதில் தெரியுதுங்களா? இதில் எல்லாம் இருக்குது. இதில் இதெல்லாம் கலந்து வறுத்து மிக்சி ஜாரில் சேர்த்து இது மாதிரி பவுட்ராக அரைச்சி வச்சுருக்கேன். கூழ் மாதிரி காய்ச்சி நம்ம சாப்பிட்டுக்கலாம். ஹெல்த் ட்ரிங்க் பவுடர் அது ஒரு வகையான சத்துக்கும் சொல்லிக்கலாம், இல்லைன்னா டயட் இருக்கிறவங்க அந்த மாதிரி கூட யூஸ் பண்ணிக்கலாம். நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்கிறேன். இது சிறுதானியம் வறுத்து எடுத்து அரைச்ச பொடி. எல்லோரும் தீபாவளிக்கு ஸ்வீட் செய்வாங்க. நான் பாருங்கள் என்ன பண்ணிகிட்ருக்குறேன்னு. இது ஒரு வகையில் நல்ல உணவு தான், நல்லது தான். எல்லோரும் பார்த்து சாப்பிட்டு பாருங்கள். ஃபஸ்ட் நான் சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு ரிசல்ட் சொல்கிறேன். இதில் வந்து இதெல்லாம் கலந்துருக்கு. இந்த ஹெல்த் மிக்ஸ் பவுடர், இது இல்லாததை அதில் வாங்கி நான் மிக்ஸ் பண்ணி அரைச்சிருக்கேன். என்னெல்லாம் பண்ண வேண்டியிருக்கு, சாப்பிட வேண்டியிருக்கு பாருங்கள். உடம்பு நல்லா இருந்தால் தாங்க எதுவுமே. இது கூடவே பேரிச்சம்பழம், அந்த சத்து மாவு அரைச்சோம் இல்லைங்களா, அதில் இனிப்பு சுவைக்காக வேணுன்னா இதை அதில் கட் பண்ணி போட்டு அப்படியே சாப்பிடணும்னா சாப்பிட்டுக்கலாம். இல்லைன்னா பால் ஊற்றி பேரிச்சம்பழம் போட்டு அரைச்சி அந்த கஞ்சி கொதிக்கும்போது அது செய்யும்போது நான் காட்டுற வீடியோ, அது ஒரு நாளைக்கு செஞ்சு வீடியோ போடுறேன். இது பாருங்கள், வெந்தயமும் கருஞ்சீரகமும் செவக்க வறுத்து நல்லா பொடி பண்ணி வச்சுருக்கேன். ஆறட்டும். டப்பா திறக்கும்போது செம வாசம். இது வந்து ஓமம், ஜீரகம், சோம்பு 3 சம பங்கு எடுத்து இதையும் நல்லா வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கேன். இதுதான் தீபாவளி பலகாரம் நான் செஞ்சது. எல்லாம் ஸ்வீட்டு, முறுக்கு, காரம், மிக்சர்னு செய்வாங்க. நான் பாருங்கள் எல்லாம் மூலிகையும் வைத்தியத்துக்கும் செஞ்சிட்ருக்கேன். Take care, bye, thank you. இது பாருங்கள், நம்ம அரைச்சோம் இல்லைங்களா, அந்த பவுடரும் ஹெல்த் மிக்ஸ் பவுட்ரு ரெண்டும் சம பங்கு எடுத்து நல்லா கட்டி இல்லாமல் தண்ணியில் கரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம வறுத்து அரைச்ச மிக்ஸு, அது கூட ஹெல்த் மிக்ஸ் பவுடர் இருக்குது இல்லைங்களா, அதையும் சேர்த்துக்கிட்டேன். நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சிக்கலாம். நல்லா கரைச்சாச்சு கட்டி இல்லாமல். தண்ணி கொதிக்கிற வரைக்கும் ஊறிக்கிட்டு இருக்கட்டும். இது கூட பால் எடுத்து வச்சுருக்கேன். இது கூட சுக்கு ஏலக்காய் பொடி பண்ணணும் இல்லைங்களா, அது கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. அதையும் நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். நல்லா தண்ணி கொதிச்சிருச்சு பாருங்கள். இந்த சமயத்தில் நம்ம கரைச்சி வச்சுருக்கிறத மாவை சேர்த்துட்டு கைவிடாமல் கிளறி கொடுங்க. நல்லா கிளறி கொடுத்துக்கிட்டே இருந்தோம்னா கெட்டியாகி வெந்து வரும். வெந்து வரும்போது காட்டுறேன். கொஞ்சம் கொதிக்கட்டும். எப்படி கெட்டியாச்சு பாருங்கள். இன்னும் கொஞ்சம் நேரம் வெந்து வரட்டும். பபிள்ஸ் வருது பார்த்தீங்களா, சூப்பராக வெந்துடும். இன்னும் ஒரு 2 மினிட்ஸ் இருக்கட்டும்.
இது தண்ணி கம்மியாக வச்சு ஒரு பங்கு கரைச்சிட்டு, ஒரு பங்கு மாவு தண்ணியில் கரைச்சிட்டு, ஒரு டம்ளர் தண்ணி கொதிக்க வச்சுட்டு சம பங்கில் நம்ம போட்டோம்னா களி மாதிரி செஞ்சு நல்லெண்ணெய் சேர்த்தும் சாப்பிடலாம். இது நான் வந்து கஞ்சி மாதிரி தான் குடிக்க போகிறேன். அதனால தான் கொஞ்சம் லிக்விடாக இருக்குது. இந்த சமயத்தில் கொஞ்சம் பால் சேர்த்துக்கலாம். ஒரு அரை டம்ளர் போதும். ஏதாவது குடிக்கிற அளவுக்கு இந்த அளவு போதும். பால் சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுங்க. பால் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு 2 மினிட்ஸ் கொதிக்கட்டும். அதுக்குள்ளே இனிப்புக்காக பேரிச்சம்பழம் 3 எடுத்து இது மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். வேறு சர்க்கரையோ நாட்டு சர்க்கரையோ சேர்க்காம இனிப்புக்காக நான் இதை சேர்த்துக்கிறேன். இல்லைன்னா ட்ரை கிரேப்ஸ் கூட சேர்த்துக்கலாம். அப்படியே உப்பு போட்டு ஆற்றி குடிக்கிறதுனாலும் குடிச்சிக்கலாம். சரி, பேரிச்சம்பழம் தனியாக சாப்பிட்றதுக்கு இப்படி மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன் நானும். சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கொதிச்சிருச்சு. இந்த சமயத்தில் நம்ம பேரிச்சம்பழத்தை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ரொம்ப வெந்துடக்கூடாது. நல்லா ஆறிடுச்சு. இப்போ இந்த பதத்தில் இருக்குது பாருங்கள். வெது வெதுப்பான சூட்டில் அப்படியே எடுத்து குடிச்சிடலாம். சூப்பரான ஹெல்த் ட்ரிங்க், கஞ்சி, கூழ் எது வேணாலும் சொல்லலாம். ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். Thank you to all. தயவுசெய்து இதெல்லாம் ஏதாவது பிரச்சனை வந்ததுக்கப்புறம் சாப்பிட்றத விட அதுக்கு முந்தைய அடிக்கடி நம்ம சேர்த்துட்டு வந்தோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். Thank you to all. Subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Take care, bye. Thank you to all. எல்லோரும் நல்லபடியாக இருக்கணும். அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். ஸ்வீட்டு மிக்சர் இதுதான் என்னோடய தீபாவளி ட்ரெஸ்ஸு. எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கொஞ்சம் ஸ்வீட்டு, கொஞ்சம் ட்ரெஸ்ஸு, கொஞ்சம் பட்டாசு, எல்லாம் அளவோடு. Thank you.